எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். Bagavat gita இன்னைக்கு பதினெட்டாவது அத்தியாயம் இன்னைக்கு முடி முடிக்க போகிறோம். ஆச்சு, என்னோடய பூஜையெல்லாம் ஆச்சு. Moksha Sanyasa yogam பார்க்கலாம். கிருஷ்ணா, அர்ஜுனன் கேட்கிறான், நீண்ட கைகளை உடையவனே, ரிட்டிகேஷனே, கேசியை அழித்தவனே, சந்நியாசம் தியாகம் என்ற சொற்களுக்கு தனித்தனியாக உண்மையான பொருள் என்ன என்பதை நான் அறிய விரும்புகிறேன். பகவான் சொல்கிறார், பலனை கோரி செய்யும் கர்மங்களை விட்டுவிடுதல் சந்நியாசம் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். நாம் அனுஷ்டித்த சகல கர்மங்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். சில அறிஞர்கள் ஆசை முதலிய தோஷங்களை விடுவது போல் கர்மத்தை துறந்துவிட வேண்டும் என்பர். வேறு சிலர் யாகம், தானம், தவம் என்ற கர்மங்களை விடக்கூடாது என்பர். நிச்சயம் பரதகுல சிரேஷ்டனே, புருஷ சிரேஷ்டனே, அந்த தியாகத்தை பற்றிய என்னுடைய முடிவு என்ன என்பதை கேள். தியாகம் என்பது மூன்று வகையானது. யஜ்ஞம், தானம், தவம் என்ற கர்மங்களை விடவே கூடாது. அவைகளை செய்தே தீர வேண்டும். ஏனென்றால் யஜ்ஞம், தானம், தவம் என்ற இவை மூன்றும் புத்திமான்களை தூய்மைப்படுத்தக்கூடியவை. அர்ஜுனா, மேற்கண்ட கர்ம கர்மங்களை செய்வதற்கு பற்றுதலையும் பலனையும் துறந்துவிட்டு செய்ய வேண்டும். இதுதான் இது நான் முடிவு செய்திருக்கும் உத்தமமான கொள்கையாகும். விதிக்கப்பட்ட கர்மத்தை துறந்து விடுவது முறையல்ல. மோகத்தினால் அதை அப்படி துறப்பது தாமச தியாகமாகும். ஒரு கர்மம் துக்கத்தை தருமென்று நினைத்து உடலை வருத்த வேண்டியிருக்குமோ என்ற பயத்தால் அந்த கர்மத்தை விட்டால் அது ராஜச தியாகமாகும். அதன் அந்த தியாகத்திற்கு ஏற்பட்ட பலனை அவன் அடைய மாட்டான். விதிக்கப்பட்ட கர்மத்தை தான் செய்தே தீர வேண்டும் என்ற நினைப்புடன் பற்றுதலையும் பலனையும் துறந்து அனுஷ்டித்தால் அந்த தியாகம் சாத்வீக தியாகம் எனப்படும். சத்துவ குண குணம் நிறைந்தவனும் மேதாவியும் சந்தேகமற்றவனுமான தியாகியானவன் ஒரு கர்மம் நல்லது நல்லதென்று அதை வெறுப்பதும் இல்லை, ஒரு கர்மம் நல்லதென்று என்று நாட்டம் கொள்வதும் இல்லை. உடலை தாங்கும் எவனும் கர்மங்களை அறவே துறந்து விடுவதென்பது முடியாத காரியம். ஆகவே கர்ம பலனை துறந்தவனே தியாகி எனப்படுகிறான். இவ்விதம் தியாகம் செய்யாதவர்கள் தாம் இறந்த பின் இதமாக இல்லாதது, இதமானது, இரண்டும் கலந்தது என்ற கர்ம பலனை அடைவார்கள். ஆனால் தியாகம் புரிந்தவர் அத்தகைய பலனை அடைய மாட்டார்கள். நன்கு சித்தாந்தம் செய்யப்பட்டுள்ள வேதாந்த சாஸ்திரத்தில் சகல கர்மங்களும் நிறைவேறுவதற்கு கீழ்கண்ட ஐந்து காரணங்களை பற்றி சொல்லியிருப்பதை என்னிடமிருந்து தெரிந்து கொள்.
சரீரம், கர்மத்தை செய்பவன், வெவ்வேறு விதமான கருவிகள், பிராணா பிராணாபானம் முதலான வாயுக்களின் பல செயல்கள், ஐந்தாவதாக தெய்வம், இவையே காரணங்களாகும். மனிதன் தன்னுடைய சரீரம், வாக்கு, மனம் இவைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த செயலை தொடங்கினாலும் அதற்கு இவ்வைந்தும் காரணங்களாகும். இப்படி இருக்க எவன் ஒருவன் தன்னை மட்டுமே ஒரு கர்மத்தை செய்யும் கர்த்தாவாக நினைக்கிறானோ அவன் பக்குவமடையாத புத்தியுள்ளவனாக உண்மையா உண்மையை காணாத மூர்க்கனாவான். எவனுடைய எண்ணமானது அகங்காரமற்றதாக உள்ளதோ, என் என்னுடைய எவனுடைய புத்தியானது பற்றில்லாமல் இருக்கிறதோ அத்தகையவன் இந்த மக்களை கொன்றாலும் அதன் பலனை அடைய மாட்டான். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் என்ற இம்மூன்று கர்மத்தையும் செய்ய தூண்டுபவை. கருவி, செயல், செய்பவன் என்ற இம்மூன்றும் கர்மத்தை நிறைவேற்றுபவை. அறிவு, செயல், செய்பவன் என்பவை குணங்களின் பிரிவை ஒட்டி மூவகையானவை என்று குணங்களை பற்றி விளக்கும் போது கூறப்பட்டுள்ளது. அவைகளை பற்றி உண்மை உண்மைகளை நான் கூறுகிறேன் கேள். எல்லா உயிர்களிலும் அழிவில்லாத ஒரே ஆத்மா வஸ்துவை மனிதன் எந்த ஞானத்தினால் காண்கிறானோ, வெவ்வேறாக பிரிந்துள்ளவைகளில் பிரியாமல் இருப்பதை காண்பது எதுவோ அதை சாத்வீக ஞானம் என்று நீ அறிவாயாக. எந்த ஞானமானது எல்லா ஜீவராசிகளும் வெவ்வேறாக இருப்பதைக் கொண்டு தனித்தனியாக ஆன்மாக்கள் இருப்பதாக அறிகிறதோ அந்த ஞானம் ராஜசம் என்று அறிவாயாக. எந்த ஞானமானது ஒரு காரியத்தில் அது எல்லா பலனையும் அளிக்கக்கூடியதென்று நினைத்து அதில் ஒட்டி கொள்கு கொள்வோமோ, காரணமில்லாததும் உண்மை பொருளற்றதும் அளவிலா பயனிலோ மிக சிறியதுமான அந்த ஞானம் தாமச ஞானம் எனப்படும். நித்தியமென்று விதிக்கப்பட்ட எந்த கர்மமானது பலனை எதிர்பார்க்காததனால் பற்றில்லாமலும் விருப்பு வெறுப்பில்லாமலும் செய்யப்படுமோ அது சாத்வீக கர்மம் எனப்படும். பலனை விரும்புகிறவனோ அல்லது தானே கர்த்தா என்ற அகங்காரம் கொண்டவனோ வெகு சிரமப்பட்டு செய்யும் கர்மம் ராஜச கர்மமாகும். கர்ம பலனையும் பொருட்செல்வ செலவையும் பிறருக்கு தரும் சிரமத்தையும் தன் சக்தியையும் பாராமல் மோகத்தால் மட்டும் செய்யப்படும் கர்மம் தாமச கர்மம் எனப்படும். பற்றுதலை நீக்கினவனும் அகங்காரமற்றவனும் தைரியம் உற்சாகம் இவைகளுடன் கூடியவனும் தன் காரியம் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் எவ்வித மாறுதலையும் அடையாமல் இருப்பவனும் கர்த்தா செயலாளன் என்பவன் சாத்வீக கர்த்தா எனப்படுகிறான். ஆசை கொண்டவனும் கர்ம பலனின் பற்றுள்ளவனும் பணத்தாசை பிடித்தவனும் பிறரை ஹிம்சை செய்யும் சுபாவம் உள்ளவனும் அசுத்தமானவனும் சந்தோஷம் துக்கம் இவைகளுடன் கூடியவனுமான கர்த்தா ராஜச கர்த்தா எனப்படுகிறான். மன அமைதி இல்லாதவன், விவேகமற்றவன், முரடன், மோசக்காரன், துஷ்டன், சோம்பேறி, துக்கமுள்ளவன், காலதாமதமாக செய்பவன் எந்த வகையைச் சேர்ந்த கர்த்தா தாமச கர்த்தா எனப்படுவான்.
அர்ஜுனா, சத்துவம் முதலான குணங்களுக்கு ஏற்றபடி பக்தியும் தைரியமும் மூவகையாக பிரிந்திருப்பதை பற்றி விரிவாக குறைவில்லாமல் சொல்கிறேன் கேள். எந்த புத்தியானது செயலில் ஈடுபடுதல், ஈடுபடாமை, செய்யத்தகுந்தது செய்யத்தகாதது, பயம் பயமின்மை, பந்தம் மோட்சம் என்பவைகளை அறியுமோ அது சாத்வீக புத்தியாகும். எந்த புத்தியினால் தர்மம் அதர்மம் செய்யத்தக்கது செய்யத்தகாதது என்பவைகளை உள்ளது உள்ளபடி அல்லாமல் அறியுமோ அது ராஜச புத்தி எனப்படும். எந்த புத்தியானது அஞ்ஞானத்தால் மறைக்கப்பட்டு அதர்மத்தை தர்மம் என்றும் அதேபோல் எல்லா வஸ்துக்களையும் உண்மைக்கு மாறாக இருப்பதாகவும் அறியுமோ அது தாமச புத்தி எனப்படும். யோகத்தினால் அசையாமல் இருக்கும் எந்த தைரியத்தை கொண்டு மனம், பிராணன், இந்திரியங்கள் இவைகளின் செயல்களை மனிதன் அடக்கி ஆள்கிறானோ அது சாத்வீக தைரியமாகும். அர்ஜுனா, பற்று வைத்தமையால் பலனை கோருபவனாகி எந்த தைரியத்தினால் தர்மம், காமம், அர்த்தம் என்பவைகளை மனிதன் தரிக்கிறானோ அத்தகைய தைரியம் ராஜச தைரியம் எனப்படும். பார்த்தனே, துர்புத்தியுள்ளவன் எந்த தைரியத்தினால் துக்கத்தையும் பயத்தையும் தூக்கத்தையும் கஷ்டத்தையும் கர்வத்தையும் விடுவதில்லையோ அது தாமச தைரியமாகும். பரதகுல சிரேஷ்டனே, பழக்கத்தின் காரணத்தால் எந்த மகிழ்ச்சி எதில் மகிழ்ச்சி கொண்டு துக்கமற்ற நிலையை அடைகிறானோ அத்தகைய சுகம் மூன்று விதமானதென்பதை சொல்கிறேன் கேள். எது முதலில் விஷம் போலிருந்து முடிவில் அமிர்தத்துக்கு சமமாக ஆகுமோ அது சாத்வீக சுகம் எனப்படும். அது தன் புத்தி தெளிவினால் ஏற்படக்கூடியது. விஷயங்களும் புலன்களும் சேருவதால் முதலில் எது அமிர்தம் போலிருக்குமோ ஆனால் பிறகு முடிவில் விஷமம் விஷம் போலாகுமோ அது ராஜச சுகம் எனப்படும். எது முடிவிலும் முதலிலும் தன்னை மயக்கமுறச் செய்யுமோ, தூக்கம், சோம்பல், மறதி இவைகளால் உண்டாகுமோ அந்த சுகம் தாமச சுகம் எனப்படும். இயற்கையிலிருந்து உண்டான இந்த முக்குணங்களில் சம்பந்தமில்லாத ஜீவன் பூ பூவுலகத்தில் மனிதர்களிலோ தேவலோகத்தில் தேவர்களிலோ இல்லவே இல்லை. எதிரிகளை தப்பி தபிக்கச் செய்பவனே பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் என்பவர்களுக்கு சு சுபாவமான உண்டான குணங்களைக் கொண்டே கர்மங்கள் வகுக்கப்படுகின்றன. மனத்தை அடக்குதல், வெளிப்புலன்களை வெல்லுதல், தவம், சுத்தம், பொறுமை, நேர்மை, ஞானம், அனுபவம், ஆஸ்திகத்தன்மை இவை இயற்கையாக பிராமணனுக்கு உண்டான கர்மங்கள். பராக்கிரமம், பிரதாபம், தைரியம், திறமை, போரில் புறங்காட்டாமை, தானம், ஆளும் சக்தி இவைகளை இயற்கையாக இயற்கையாக உண்டான சத்திரிய கர்ம கர்மங்களாகும். பயிர் தொழில், பசுக்களை காத்தல், வாணிபம் என்பவை வைசியனுக்கு இயற்கையான உண்டான கர்மங்களான் கர்மங்களாகும். சேவை புரிவதென்பது சூத்திரனுக்கு இயற்கையாக உண்டான கர்மமாகும். தம் தம் கர்மத்தில் சிரத்தை கொள்ளும் மனிதன் சித்தியை அடைகிறான். தன் கர்மத்திலேயே ஈடுபடுகிறவன் எவ்வாறு சித்தி அடைகிறான் என்பதை சொல்கிறேன் கேள். எவனிடமிருந்து ஜீவராசிகளெல்லாம் தோன்றியிருக்கின்றனவோ, எவன் இவ்வுலகம் அனைத்திலும் பரவியுள்ளானோ அத்தகைய பரம்பொருளை மனிதன் தன் கடமை செய்தலென்ற பூஜையினால் மகிழ்ச்சி பெற பெறச் செய்து சித்தி பெறுகிறான்.
அயலா அயலாருக்காக விதிக்கப்பட்ட கடமையை தான் மேற்கொண்டு அதை குறைவர செய்வதைக் காட்டிலும் தனக்காக விதிக்கப்பட்ட கடமையை அரைகுறையாக செய்தலும் நல்லதே. இயற்கையாக தமக்கு அமைந்த கர்மத்தை செய்பவன் பாவத்தை அடைய மாட்டான். குந்தி மகனே, எனக்கு தனக்கு இயற்கையாக ஏற்பட்ட கர்மமானது தோஷத்துடன் கூடியதாயினும் அதை விடக்கூடாது. எல்லா கர்மங்களும் நெருப்பை புகை சூழ்ந்திருப்பதைப் போல் தோஷத்தால் சூழப்பட்டே இருக்குமன்றோ? எதிலும் பற்றுக்கொள்ளாமலும் மனதை ஜெயித்தும் ஆசையற்றும் இருப்பவன் சந்நியாசத்தினால் கர்மம் நீங்கிய உயர்ந்த நிலையை அடைகிறான். சித்தியை அடைந்தவன் பிரம்மத்தை எவ்வாறு சேர்கிறான்? ஞானத்தினுடைய உயர்ந்த நிலை எத்தகையது என்பவைகளை சுருக்கமாக சொல்கிறேன், கேள். அகங்காரம், பலம், தர்ப்பம், காமம், குரோதம், பரிக்கிரகம், விமுஷ்ய விமுஷ்ய நிர்மம் சாந்தோ பிரம்ம பூயாய கல்பத்தே. சுத்தமான புத்தியுடன் கூடி தைரியத்தால் தன்னை அடக்கி சப்தம் முதலான இந்திரிய விஷயங்களை துறந்து விருப்பு வெறுப்புகளை விட்டு தனிமையில் இருந்து சிறிதளவே புசித்து பேச்சையும் பேச்சையும் மனத்தையும் அடக்கி அப் எப்பொழுதும் தியான யோகத்தில் ஈடுபட்டு வைராக்கியத்தை மேற்கொண்டு அகங்காரம், பலம், கர்வம், காமம், குரோதம், அபிமானம் இவைகளை விட்டொழித்து மமகாரமற்று சாந்த நிலையை பெற்றவன் தான் பிரம்மமாவதற்கு தகுதியை பெறுகிறான். பிரம்மமாகவே ஆனவன் உள்ளம் தெளிந்தவனாகி விடுகிறான். அவன் வருத்தமடைவதில்லை, ஆசைப்படுவதும் இல்லை. எல்லா உயிர்களிடமும் சமநோக்கு கொண்டிருப்பான். அவன் என்னிடம் அதிகமான பக்தியையும் பெறுவான். நான் எவ்வளவு பெரியவன் என்பதையும் நான் யார் என்பதையும் பக்தியினால் பூர்த்தியாக அறிவான். பிறகு என்னை உள்ளது உள்ளபடி அறிந்து என்னில் புகுந்து விடுவான். என்னையே சரணம் பற்றியவன் எப்பொழுதும் எல்லா கர்மங்களையும் செய்து கொண்டிருந்தாலும் என்னுடைய அருளால் சாஸ்வதமானதும் அழியாததுமான ஸ்தானத்தை அடைகிறான். எல்லா கர்மங்களையும் மனத்தால் எனக்கே ஒப்படைத்து என்னையே குறிக்கோளாக கொண்டு புத்தியோகத்தை அடைந்து என்னையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிரு. என்னையே நினைத்து கொண்டிருப்பாயாகில் என் அருளால் எந்த இடையூறையும் கடந்து விடுவாய். அகங்காரத்தினால் நான் சொன்னதை கேட்காவிட்டால் நசித்து விடுவாய். அகங்காரத்தை மேற்கொண்டு நான் போர் புரிய மாட்டேன் என்று நினைப்பாயாகில் அந்த முயற்சியும் வீண்தான். உன் பிறவிக்குணம் உன்னை போர் செய்ய தூண்டிவிடும். குந்தி குமாரனே, இயற்கையாக இயற்கையாக உண்டான தன் கர்மத்தால் கட்டப்பட்ட நீ மதிமயக்கம் கொண்டு எதை செய்ய விரும்பவில்லையோ அதை வசமிழந்து செய்யப் போகிறாய். அர்ஜுனா, எந்திரத்தில் ஏற்றிய பாவைகளைப் போல் பகவான் தன் மாயையால் சகல ஜீவராசிகளையும் ஆட்டி வைத்து கொண்டு சகல ஜீவராசிகளின் உள்ளத்திலேயே தங்கியிருக்கிறான். பரத குலத்தவனே, சகல தேகேந்திரியாதிகளினால் அந்த பகவானையே சரணம் பற்றுவாயாக. அவனுடைய அருளால் உயர்ந்த சாந்தியும் சாஸ்வதமான ஸ்தானத்தையும் பெறுவாய்.
ரகசியங்களுக்குள் ரகசியமான இந்த ஞானத்தை பற்றி நான் உனக்கு விளக்கிச் சொன்னேன். இதை முற்றிலும் ஆராய்ந்து எப்படி தோன்றுகின்றதோ அப்படி செய். அச்சுதா, அர்ஜுனன் சொல்கிறான், அச்சுதா, உன் அருளால் மோகம் அழிந்தது, நினைவு வந்தது, சந்தேகங்கள் நீங்கின, நிலை பெற்றேன், நீ சொன்னபடியே செய்கிறேன். சஞ்சயன் சொல்கிறான், இவ்வாறு வாசுதேவனுக்கும் மகாத்மாவான அர்ஜுனனுக்கும் நடந்ததும் அற்புதமானதும் மயிர்கூச்சத்தை உண்டாக்குவதுமான சம்வாதத்தை நான் கேட்டேன். வியாச பகவானுடைய அருளால் ரகசியங்களுக்குள் உத்தமமான ரகசியமான இந்த யோகத்தை யோகேஸ்வரனான கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நான் கேட்டேன். அரசே, கேசவனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த அற்புதமான சம்பாஷணையை நினைத்து நினைத்து மீண்டும் மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அரசனே, அந்த ஹரியினுடைய மிக்க அற்புதமான ரூபத்தை நினைத்து நினைத்து எனக்கு அதிகமான ஆச்சரியம் தோன்றுகின்றது. மறுபடியும் மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறேன். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுத்தரஹ தத்ர சீர் விஜயோ பூதிர் துருவாநிதிர் மதிர்மம. யோகேஸ்வரனான கிருஷ்ணன் எனக்கு எங்கிருக்கிறானோ, காண்டீவத்தை தாங்கிய பார்த்தன் எங்கிருக்கிறானோ அந்த இடத்தில் லக்ஷ்மியும் ஜெயமும் நீதியும் நிலைத்திருக்கும் என்பது என் முடிவு. இதி ஸ்ரீ மகாபாரதே ச சதசாஹஸ்தாம் சம்ஹிதாயாம் வையாசிகாம் பீஷ்ம பர்வாணி ஸ்ரீமத் பாகவத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. Thank you. எல்லாரும் பதினெட்டு நாளும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பாருங்கள். என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு அணில் செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு நாலு பேருக்கு நான் சொல்கிறது போய் சேர்றதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இதனால் எல்லாருக்கும் எல்லா சந்தோஷமும் எல்லா நலனும் கிடைக்கட்டும். கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.